Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNUSRB PC exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ வந்து எல்லாருமே வந்து காவலர் தேர்வு வந்து நல்ல முறையில் வந்து எழுதியிருப்பீங்க. ஸோ வந்து உங்களுக்கு நவம்பர் ஒன்பதாம் தேதி வந்து பிசி எக்ஸாமினேஷன் வந்து நடந்திருக்கும். ஸோ வந்து அன்னையிலேருந்து நிறைய பேர் வந்து கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ வந்து நம்ம கட் ஆஃப் ஓரளவுக்கு நம்ம அனலைஸ் பண்ணாதான் வந்து நம்மளால் வந்து ஓரளவுக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும், கெஸ் பண்ண முடியும். ஸோ வந்து நம்ம சர்வே ஃபார்ம் லிங்க்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். அது அது இல்லாமல் சரௌண்டிங்ஸில் ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்டை வந்து மார்க் கேதர் பண்ணிட்டு தான் வந்து நம்ம இந்த கட் ஆஃப் நம்ம போடுறோம் இன்னைக்கு. ஸோ வந்து எடுத்தோ கவுத்தோம் அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நம்ம அனலைஸ் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் இதுக்கு வந்து எடுத்துக்கிச்சு. உங்களுக்கு இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் வந்து வினாத்தாள் வந்து எளிமையாக இல்லை வந்து கடினமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கே தெரியும், சரிங்களா? ஸோ வந்து வினாத்தாள் வந்து ஓரளவுக்கு வந்து மாட்டேட்டாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து கட் ஆஃப் வந்து கம்யூனிட்டி வைஸ் கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போலீஸ் எக்ஸாமுக்கு ரிட்டன் கட் ஆஃப் வந்து எந்த பேசஸில் வந்து நம்ம வந்து ப்ரெடிஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிசி ரெக்ரூட்மெண்ட் வச்சாங்கல்ல, ஸோ அந்த ரெக்ரூட்மெண்ட்டை பேஸ் பண்ணியும் அதில் வந்து எவ்வளோ வேகன்சி, எவ்வளோ டோட்டல் அப்ளிகேஷன் வந்துச்சு, அதே மாதிரி வந்து கொஷின் பேட்டர்ன் ப்ளஸ் வந்து அப்போ என்ன அஃபிஷியல் கட் ஆஃப் வந்து விட்டுருந்தாங்களோ அதையும் பேஸ் பண்ணி, அது இல்லாமல் இப்போ வந்து நம்ம நம்ம சோஷியல் மீடியா எல்லா சைட்லுமே வந்து நம்ம இந்த கட் ஆஃப் ப்ரிடிஷன் பண்ணுறதுக்கு ஒரு சர்வே ஃபார்ம் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து அதில் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து மார்க்கை வந்து என்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணியும் வந்து இந்த கட் ஆஃப் ப்ரெடிஷன் வந்து நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ வந்து இப்போ T N U S R B grade two police exam ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து எவ்வளோ வேகன்சி இருந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டல் வேகன்சி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது வேகன்சி விட்டுருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து எத்தனை அப்ளிகேஷன் வந்து வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வந்து இதுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ வந்து கொஷின் லெவல் வந்து எளிமையாக தான் கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஷினை நம்ம கம்பேரிசன் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கண்டிப்பாக வந்து எளிமை அப்படின்னு தான் சொல்லலாம். கொஷின் பேப்பர் வந்து ஈஸியாக தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருந்தாங்க. ஸோ அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிட்டன் எக்ஸாமுக்கு அஃபிஷியல் கட் ஆஃப் வந்து எவ்வளோ வந்துச்சு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ வந்து கம்யூனிட்டி ஜிடி கம்யூனிட்டி வந்து மென்ஸுக்கு ஐம்பத்தி ஒம்பது, உமன்ஸுக்கு ஐம்பத்தி நாலு, பிசிக்கு மென்ஸுக்கு ஐம்பத்தி ஒம்பது, உமன்ஸுக்கு ஐம்பத்தி நாலு, எம்பிசி கேட்டகிரிக்கு மென்ஸு ஐம்பத்தி ஒம்பது, உமன்ஸு ஐம்பத்தி நாலு, பிசிஎம் கேட்டகிரிக்கு மென்ஸு ஐம்பத்தி ஒன்று, உமன்ஸு முப்பத்தி எட்டு, எஸ்சி கேட்டகிரிக்கு மென்ஸு ஐம்பத்தி ஒம்பது, உமன்ஸு ஐம்பத்தி நாலு, எஸ்டி கேட்டகிரிக்கு மென்ஸு ஐம்பத்தி எட்டு, உமன்ஸு ஐம்பத்தி மூணு. அதே மாதிரி எஸ்சிஏ கேட்டகிரிக்கு மென்ஸு ஐம்பத்தி எட்டு, உமன்ஸு ஐம்பத்தி ஒம்பது. ஸோ இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிட்டன் எக்ஸாமினேஷனோட கட் ஆஃப் வந்து நம்ம டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான ரிட்டன் கட் ஆஃப் வந்து இதுதான், ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம உங்களுக்கு டோட்டல் வேகன்சி எவ்வளோ விட்டுருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி. இதுக்கு வந்து எத்தனை அப்ளிகேஷன் வந்துருந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் லட்சம் ரெண்டே கால் லட்சம் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து கொஷின் லெவல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் கடினமாக தான் இருந்துச்சு அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். கொஞ்சம் மாட்டேட்டாக தான் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து இந்த வேகன்சிக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சிக்கு எத்தனை பேர்த்த வந்து ரிட்டர்னில் பாஸ் பண்ணி பிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க சார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்களை கூப்பிடுவாங்க ஒன் is to five ரேஷியோவில். ஓகேங்களா? ஸோ இந்த ஒன் is to five ratio வந்து ஒன் is to சிக்ஸாக கூட வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரே கட் ஆஃப்ல வந்து ஒரு சில கம்யூனிட்டியில் வந்து இருந்தாங்க அப்படின்னா அதை வந்து ஃபில்டர் பண்ண ஃபில்டர் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து ஒரு ஆயிரம் இல்லாட்டி ரெண்டாயிரம் பேரை வந்து மேலும் வந்து கூடுதலாகவும் வந்து கூப்பிடுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி அது மாதிரிலாம் நடந்திருக்கு. சரிங்களா? ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து உங்களுக்கு வேகன்சி மூவாயிரத்தி முந்நூறு வேகன்சி சில்லறை போட்டிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முந்நூறு வேகன்சி அரௌண்ட் வந்து ஒரு முந்நூறு வேகன்சி வந்து கூடுதலாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்ளிகேஷன் ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வந்துருச்சு. இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன் வந்து இதில் வந்து கம்மியாக வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கொஷின் லெவல் கொஷின் லெவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன சொல்லிருந்தோம், எளிமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிருந்தோம். இதில் வந்து உங்களுக்கு வந்து மாட்டேட்டராக தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து நோட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான விஷயம் வந்து இந்த மூணு தான். நம்ம கட் ஆஃப் வந்து நம்ம ப்ரிடியூஸ் பண்ண போகிறது இதுக்கு முன்னாடி நம்ம வேகன்சி ப்ளஸ் அப்ளிகேஷன் ப்ளஸ் வந்து கொஷின். மெயினாக வந்து கொஷின் வந்து எந்த அளவுக்கு வந்து கேட்டிருக்காங்க, ஈஸியாக கேட்டிருக்காங்களா, டஃபாக கேட்டிருக்காங்களா, மாட்டேட்டாக கேட்டிருக்காங்களா, அதை வச்சு தான் வந்து நம்ம கட் ஆஃப் வந்து நம்ம நம்மளால் வந்து ப்ரிடிஷன் வந்து மேக்ஸிமம் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ வந்து தமிழில் எல்லாமே பார்த்துருப்பீங்க, கொஷின் வந்து எளிமையாகத்தான் இருந்தது, எளிமையாகவே இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு கோட்வேர்டு வந்து போட்டிருப்போம். சரிங்களா? ஸோ வந்து கொஷின் வந்து கண்டிப்பாக வந்து லைட்டாக கடினமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஜிகேயில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து ஜிகே வந்து ஈஸியாக கேட்டிருந்தாங்க. சரிங்களா? சைக்காலஜி வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து சைக்காலஜி வந்து ஒரு சில கொஷின் இருந்துச்சு. ஜிகேலேயும் ஒரு சில கொஷின் வந்து அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இதில் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பர்ஃபார்மன்ஸ் பண்ண அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாருமே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. சரிங்களா? ஸோ வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் மாணவர்களும் வந்து இப்போ ரெகுலராக வந்து ஆவரேஜாக வந்து ஒரு அறுபத்தஞ்சு, ஒரு அறுபத்தி நாலு, அறுபத்தி மூணு எடுக்கிற பசங்களே இதில் அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு மார்க் தான் இதில் இந்த எக்ஸாமினேஷனில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம சரௌண்டிங்ஸில் நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம கேதர் பண்ண பண்ணதில் மேக்ஸிமம் வந்து மார்க் வந்து யாரும் வந்து பெருசாக எடுக்கலப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதிரி வந்து மார்க் வந்து பெருசாக யாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுக்கலை. ஏன்னா கொஷின் வந்து குவாலிட்டியாக கேட்டிருக்காங்க. கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக கேட்டிருக்காங்க. ஸோ வந்து இந்த குவாலிட்டியாக வந்து கொஷின் கேட்டனால நிறைய பேர் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து நிறைய பேர் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து இதில் வந்து கட் ஆஃப் எவ்வளோ சார் இருக்கும் அப்படின்ட்டு பார்த்துடலாம்.
ஸோ வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ரிட்டன் கட் ஆஃப் வந்து எக்ஸ்பெக்டட் ரிட்டன் கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா கம்யூனிட்டி வைஸ் பார்த்துடலாம். ஜிடி கேட்டகரி இருந்தீங்க அப்படின்னா மென்ஸு ஐம்பத்தாறு டு ஐம்பத்தி எட்டு, ஸ்போர்ட்ஸ் இருந்தீங்க அப்படின்னா ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு, உமன்ஸு ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி மூணு, ஸ்போர்ட்ஸு உமன்ஸ் நாற்பத்தாறு டு நாற்பத்தெட்டு. பிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா மென்ஸு ஐம்பத்தாறு டு ஐம்பத்தெட்டு, ஸ்போர்ட்ஸு ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு, உமன்ஸு ஐம்பது ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி மூணு, ஸ்போர்ட்ஸு நாற்பத்தாறு டு நாற்பத்தி எட்டு. எம்பிசி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா மென்ஸு ஐம்பத்தாறு டு ஐம்பத்தெட்டு, ஸ்போர்ட்ஸு ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு, உமன்ஸு ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி மூணு, ஸ்போர்ட்ஸு நாற்பத்தாறு டு நாற்பத்தி எட்டு. பிசிஎம் கேட்டகரி நாற்பத்தி எட்டு டு ஐம்பது மென்ஸுக்கு, நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தி நாலு ஸ்போர்ட்ஸு, உமன்ஸு முப்பத்தஞ்சு டு முப்பத்தி ஏழு, ஸ்போர்ட்ஸு முப்பது டு முப்பத்தி ரெண்டு. எஸ்சி கேட்டகரி மென்ஸுக்கு ஐம்பத்தாறு டு ஐம்பத்தி எட்டு, ஸ்போர்ட்ஸ் வந்து ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு, உமன்ஸு ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி மூணு, ஸ்போர்ட்ஸு நாற்பத்தாறு டு நாற்பத்தெட்டு. எஸ்டி கேட்டகரி வந்து மென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தாறு டு ஐம்பத்தி எட்டு, ஸ்போர்ட்ஸ் வந்து ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு, உமன்ஸ் வந்து ஐம்பத்தொன்று டு ஐம்பத்தி மூணு, ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்து நாற்பத்தாறு டு நாற்பத்தி எட்டு. எஸ்சிஏ கேட்டகரி வந்து ஐம்பத்தஞ்சு டு ஐம்பத்தி ஏழு, ஸ்போர்ட்ஸ் வந்து நாற்பத்தாறு டு நாற்பத்தி எட்டு, உமன்ஸ் வந்து ஐம்பத்தொன்று டு ஐம்பத்தி ரெண்டு, ஸ்போர்ட்ஸ் உமன்ஸு நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தி நாலு. சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து நம்ம வந்து இதுதான் இப்போ ப்ரெடிக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த கட் ஆஃப் வந்து நம்ம எப்படி நம்ம எந்த பேஸில் ப்ரெடிக்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெக்யூர்மெண்ட் ப்ளஸ் வந்து இந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கு பேஸ் பண்ணி அதே மாதிரி வந்து நம்ம ஒரு சர்வே வந்து ஒரு சர்வே வந்து நடத்தணும். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேத்துக்கு மான மேற்பட்ட மாணவர்களை வந்து இதில் வந்து மார்க் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் பேஸ் பண்ணி தான் இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு சில மாணவர்கள் வந்து மற்ற இன்ஸ்டியூட் சேனலில் வந்து அறுபது அறுபத்தி ரெண்டு அப்படின்ற மாதிரி வந்து கட் ஆஃப் வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய மாணவர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ வந்து மற்ற இன்ஸ்டியூட்டில் அறுபது நாலும் சரி, அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு எவ்வளோ சொன்னாலும் சரி, ஸோ அறுபதுக்கு அறுபதுக்கு இல்லை ஐம்பத்தெட்டுக்கு மேலே வந்து கட் ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஐம்பத்தெட்டுக்கு மேலே வந்து கட் ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரீசன் வந்து கொஷின் வந்து ஸ்டாண்டர்ட், அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டு. அதே மாதிரி வந்து மார்க் வந்து பெருசாக வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதிரி இந்த இந்த தாட்டி வந்து மார்க் வந்து பெருசாக யாரும் எடுக்கல. எல்லாமே வந்து லோவாக தான் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து வேகன்சியும் ஒரு முந்நூறு வேகன்சி அதிகம். அதே மாதிரி அப்ளிகேஷன் கவுண்டும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் க மேலே வந்து அப்ளிகேஷன் கவுண்டும் கம்மி. அதே மாதிரி கொஷின் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு வந்து மாடரேட்டராக வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் P C written cut off already நம்ம மேலே நம்ம சொல்லியிருப்போம் இதுக்கு முன்னாடி. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கட் ஆஃபை விட ஒரு மார்க் அல்லது ரெண்டு மார்க் வந்து கண்டிப்பாக வந்து இதில் வந்து இந்த தாட்டி வந்து ஒரு மார்க் இல்லாட்டி ரெண்டு மார்க் வந்து நிச்சயம் வந்து கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக வந்து குறையும்பா. ஸோ ஆல்ரெடி நம்ம தமிழில் சொல்லியிருப்போம், எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பாராததை வந்து இதில் வந்து நீங்கள் நிறைய எதிர்பார்ப்பீங்க ரிசல்ட்டில்.
ஏன்னா வந்து ரிசல்ட்டு ஃபார்மெட் வந்து உங்களுக்கு ரோஸ்டர் முறை அப்படின்பாங்க, இன்னொன்று வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு வகை இருக்குது. ஸோ இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு எஸ்ஐக்கு வந்து அடிஷ்னல் சாரி எஸ்ஐக்கு வந்து கடைசியாக வந்து ஒரு ரிசல்ட் விட்டாங்க, எல்லாத்தையுமே கிளியர் கிளியர் பண்ணிவிட்டு. ஸோ அதே மாதிரி வந்து பிசிக்கும் வந்து இதுக்கப்புறம் வந்து ரிசல்ட் வந்து மேக்ஸிமம் வந்து கரெக்டாக தான் விடுவாங்க. லாஸ்ட்டாக வந்து எஸ்ஐக்கு எப்படி ரிசல்ட் விட்டாங்களோ அதை பேஸ் பண்ணி சேம் அதே ஃபார்மேட்டில் தான் வந்து உங்களுக்கு ரிட்டன் கட் ஆஃப்னாலும் சரி, அதே மாதிரி ஓவரால் கட் ஆஃப்னாலும் சரி, பிசிக்கும் வந்து சேம் அதே ப்ரொசீஜரை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம ரிசல்ட்லேயுமே வந்து நம்ம அந்த ஃபார்மெட்டில் ஒரு சில சேஞ்சஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நிச்சயமாக வந்து கட் ஆஃப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட கண்டிப்பாக வந்து கட் ஆஃப் வந்து குறையும், இதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஸோ அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, எனக்கு இது மாதிரி ஒரு ஐம்பத்தேழு மார்க் வருது சார், ஐம்பத்தேழு மார்க் இப்போ return written cut off just pass அப்படின்ட்டு இருக்கு. இப்போ நான் பிசிக்கலில் நான் இருபத்தி நாலு மார்க் போட்டால் வந்து எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஜாப் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து தாட் இருக்கும், நிறைய பேர் வந்து கேட்டுட்டும் இருக்கீங்க, சரிங்களா? ஸோ வந்து வந்து நீங்கள் பிசி எக்ஸாமில் நீங்கள் ஜஸ்ட் பாஸ் ஆனாலும் சரி, நீங்கள் வந்து அதை விட அஞ்சு மார்க் பத்து மார்க் நீங்கள் அதிகமாக எடுத்தாலும் சரி, ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கு அந்த மார்க் ரிட்டன் மார்க் வந்து பேச போகிறதில்ல, உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற பிசிக்கல் மார்க் தான் வந்து உங்களுக்கு ஓவராலில் பேசும், ரைட்டா? நீங்கள் ரிட்டன் எடுக்கிற மார்க் வந்து உங்களுக்கு ஓவராலில் பேசவே பேசாது. எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ரிட்டனில் ஒரு எழுபது மார்க் எழுபதுக்கு எழுபது போட்டிங்கன்னு வச்சுங்க, இப்போ பிசிக்கல் ஒரு மூணு ஸ்டார் தான் போட்டுறீங்க, மூணு ஸ்டார் போட்டுறீங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து ஒரு எண்பத்தெட்டு எண்பத்தேழு அந்த மாதிரி வருதுன்னு வச்சுங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களால் வந்து ஓவராலில் வர முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ரிட்டன் மார்க் வந்து ஓவராலில் பேசாது. நீங்கள் ரிட்டன் மார்க்கில் ஜஸ்ட் பாஸே ஆனாலுமே நீங்கள் பிசிக்கல் எடுக்கிற மார்க் மட்டும்தான் ஓவராலில் பேசும். அதனால் ஜஸ்ட் பாஸ் ஆனாலும் சரி, மார்க் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் சரி, எல்லா பசங்களுமே வந்து பிசிக்கலுக்கு வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் பிசிக்கல் எடுக்க போகிற மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு ஓவராலில் நீங்கள் வருவீங்களா வரமாட்டீங்களான்னு தெரியும். ஸோ அதனால் மார்க் கம்மியாக எடுத்து ஜஸ்ட் பாஸ் ஆனவங்க எல்லாருமே வந்து மனசை தளர விடாமல் பிசிக்கலில் மட்டும் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இருபத்தி நாலு மார்க்கை போட பாருங்கள். ஏன்னா வந்து அப்புறம் ஜஸ்ட் பாஸ் ஆகி பிசிக்கலில் இருபத்தி நாலு போட்டு உள்ளே போ ஒரு சில பசங்க வந்து உள்ளே போயிருக்காங்க அப்படின்னு மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் வருத்தப்படுவீங்க. நம்மளும் சேம் அதே மார்க் தானடா, இவன் வந்து பிசிக்கல் இருபத்தி நாலு போட்டு உள்ளே போயிட்டான், நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோமே அப்படின்னு மாதிரி அப்போ வந்து பின்னாடி வந்து வருந்துவீங்க. ஸோ அதனால் வந்து வருமுன் காப்போம், சரிங்களா? அதாவது ஓவரால் அப்புறம் பார்த்துப்போம். பாஸ் ஆறீங்க அப்படின்னா ஜஸ்ட் பாஸ் ஆனாலும் சரி, ரெண்டு மார்க்கு இல்லாட்டி மூணு மார்க் அஞ்சு மார்க் கட் ஆஃப் விட அதிகமாக எடுத்தாலும் சரி, பிசிக்கல் பர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் பேசும். ஸோ வந்து பிசிக்கலுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பிசிக்கலில் முழு மதிப்பெண் வந்து வாங்க பாருங்கள், சரிங்களா?